மதுரை மாநாட்டுல நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவர் கொஞ்சம் விஜயகாந்தை பத்தி ஒரு பேச்சு எடுத்தாரு. எங்க அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் புரட்சி தலைவர் மாதிரி குணம் படைச்சவர் அப்படின்லாம் எடுத்து பேசினாரு. அதை வந்து எங்க வீட்டு பிள்ளை அப்படின்லாம் பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாலும் திடீர்னு அவங்க பார்த்தீங்கன்னா சீமான் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு உரக்க சில உண்மையை சொல்லிட்டு வராருன்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜய்க்கு எதிராக சீமானை ஆதரிக்கிற மாதிரி ஒரு டோன்ல பேசியிருக்காங்க. அப்போ தேமுதிக கூட கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறதும் அடைக்கப்பட்டது மாதிரி ஒரு தோற்றம் இப்ப இருக்கு.
முடியாது. இப்போ விஜயகாந்த் வரும்போது கூட்டம் அப்படியே கடைசி வரை அவர் பேச்சு கேட்கறது வரை அவர் மேலே ஒரு தலைவனா விஜயகாந்தை பார்த்து நின்றுச்சு. இன்னும் சொல்ல போனால் இவர் சொல்கிற மாதிரி மார்க்கெட் இழந்து தான் வந்தார் விஜயகாந்த்.
ம்.
கஜேந்திராவுக்கு ஒன்றும் வசூல் கிடையாது.
வசூல் கிடையாது.
மார்க்கெட் இழந்து வந்தவனை தலைவனா பார்த்து நின்னான். நீ மார்க்கெட் உள்ளவனை காமெடியனா பார்த்துட்டு ஒரு வேடிக்கை பார்த்துட்டு எல்லாரும் ஓடிடுறான்.
ம்.
காமெடியனா இல்லை, ஒரு என்டர்டெய்னராக பார்த்துட்டு ஓடிடுறான்.
ம்.
அப்போ உங்களை தலைவனா நினைக்கல ஐயா விஜய் ப்ரோ, உங்களை தலைவராக நினைக்கல. கூட்டம் கலைஞ்சிட்டு விஜயகாந்த் கூட்டம் கலையல.
ம்.
யார் வேணாலும் ரெண்டு வீடியோவும் எடுத்து போட்டு பாருங்க.
ம்.
ரவீந்திரன் துரைசாமி சொல்றத அரசியல் விமர்சகர்கள் பார்த்துட்டு பேசுங்க, பத்திரிகையாளர்கள் பார்த்துட்டு பேசுங்க, விஜய் பார்த்துட்டு உங்க அடுத்த நடவடிக்கையை எடுங்க.
ம்.
அப்போ மார்க்கெட் இழந்த விஜயகாந்த தலைவனா மக்கள் பார்த்தான்.
அதான் இப்போ ம்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நின்னடான்னு ஒரே சீரா நின்னான்.
ம்.
நீ தமிழனுக்கு மன்றம் வைக்க மாட்டியான்னு கேட்டாப்புல 80ல இருந்தே புனிதமான இஸ்லாமியர்கள் தொழுக்கூடிய இடத்துல ஒரு துரோகிக்க ரத்தம் சிந்தக்கூடாதுன்னு பார்க்கணும்னு சொல்லி அந்த மத சார்பின்மையை படத்திலையும் காப்பாற்றினார்.
ம்.
விஜயகாந்த் ராவுத்தர்னு நிஜத்திலையும் காப்பாற்றினார்.
ஆமா. ஆமா.
அடுத்து தேச ஒற்றுமைக்காக நின்னார்.
ம்.
எவனையும் ஜால்ரா அடித்து பொழப்பு நடத்த போய் நிற்கல.
ஆமா.
ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது எதிர்கட்சி தலைவருக்கு 50வது ஆண்டு திரையுலக பொன்விழா நடத்தினார்.
ம்.
எல்லா இதுலையும் தன் இமேஜை வச்சுக்கிட்டு நடிகர் சங்க தலைவராட்டு அத்தனை நடிகனுக்கும் தலைவராக இருந்தார்.
ம்.
அவர் மார்க்கெட் இழந்து வந்திருக்கலாம். உருவம் மாறினதும் மார்க்கெட்டில் வந்திருக்கான். உங்களுக்கும் 52 ஆகுது. இன்னும் உருவம் மாறிச்சுன்னா நீங்களும் விஜயகாந்த் மாதிரி மார்க்கெட் இழக்க வேண்டியதுதான். உருவத்தை காப்பாற்றினவன் நிற்கிறான். ரெண்டு பேரும் 70 வயசுல நிற்கிறாங்க, மன்னிக்கணும், நிற்கிறாங்க.
ஆமா. ம். ம். ம்.
ஒரு கொலோக்கியலாக போமே தவிர பாசத்தில் மரியாதையில் பேசுகிறதா, மரியாதை குறைச்சி பேசல உங்களை.
ஆமா. பேசுறது. ரஜினியும் கமலையும் நீங்க சொல்றீங்க.
நீங்கள் வந்து விஜயகாந்த் மாதிரி உங்கள் உடம்பு இன்னும் கொஞ்சம் போட்டுட்டுன்னா நிற்கிறது கஷ்டம்.
ம்.
அப்போது மார்க்கெட் இழந்து வரலன்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஜயகாந்தை மார்க்கெட் இழந்து வந்தவரை தலைவராக பார்த்து கடைசி வரை நின்னாங்க. நான் சேலஞ்ச் பண்ணுறேன், அத்தனை பேரையும் சேலஞ்ச் பண்ணுறேன். விஜய்க்கு மாநாட்டையும் விஜயகாந்துக்கு மாநாட்டையும் எடுத்து போட்டு பார்ப்போமா? கடைசி வரை விஜயகாந்த தலைவராக நினச்சி அந்த கூட்டம் நின்றுச்சு.